என்னங்க இது, மழை காலமாக பனிக்காலமாக எதுவுமே தெரியலங்க. ராத்திரியெல்லாம் குளிர் ஆட்டாட்டுன்னு ஆட்டுது. பகல் பூரா மழை விடாமல் 3 நாளாக பிரித்து எடுக்குதுங்க. இங்கே பாருங்கள், நான் நம்ம சமையல் வேலையை பார்ப்போன்னு எந்திரிச்சு வந்துட்டேங்க. இடியப்ப மாவு ரொட்டி சுட போகிறேன். வாங்க உங்களோட சொல்லிக்கிட்டே செய்கிறேன். 2 டம்ளர் இடியப்ப மாவு எடுத்து வெங்காயம், பச்சை மிளகா, தேங்காய் பூ, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து வெந்நீர் சுட வச்சு ஊற்றி தளவாக பிணைஞ்சிக்கிறேங்க. இந்த மாதிரி பிணைஞ்சி வச்சுருங்க. இதை குட்டி குட்டி பாலாக உருட்டி வச்சுக்கோங்க. ஒரு பிளாஸ்டிக் ஷீட் எடுத்து நெய் தடவிட்டு அந்த பாலை சப்பாத்தி மாதிரி ரவுண்டாக கொஞ்சம் மெல்லிசாக தட்டுங்க. ரொம்ப மெல்லிசாக வேணாம், அப்புறம் எடுக்கும்போது பிஞ்சு போயிடும். தோசைக்கல்லை காய வச்சு கொஞ்சம் நெய் விட்டு நம்ம தட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஒரு கையில் மாற்றி இந்த மாதிரி அப்ளை பண்ணிடுங்க. இது மிதமாக வேகும்போது சுற்றிலும் நெய் விட்டு திருப்பி போட்டு மறுபடியும் லேசாக நெய் விட்டு சுட்டெடுங்க. அருமையான இடியப்ப மாவு ரொட்டி இல்லைன்னா அக்கி ரொட்டி ரெடி ஆகிடுச்சிங்க. புளிக்குழம்பு இல்லைன்னா தக்காளி சட்னி வச்சு சாப்பிடுங்க. இந்த மழைக்கு பிரமாதமாக இருக்கும்.